காரைக்கால் கைலாசநாதர் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சுந்தராம்பாள் தாயார் சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயம் பழமை வாய்ந்த ஆலயமாகும். இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றது. அதன் பிறகு பதினேழு ஆண்டுகளுக்கு பின் ஆலய கும்பாபிஷேகம் நடத்த தீர்மானம் நடத்தப்பட்டு திருப்பணிகள் துவக்க விழா நடைபெற்றது. திருப்பணி வேலைகள் முழுவீச்சில் நடைபெற்றதைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழா கடந்த ஒன்றாம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இன்று அதிகாலை யாகசாலை பூஜை மகா பூர்ணாகுதியுடன் நிறைவு பெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கலசங்கள் சிவாச்சாரியார்கள் ஏந்தி ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலய விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். அதன் பிறகு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஸ்ரீ கைலாசநாதர், ஸ்ரீ சுந்தராம்பாள் உள்ளிட்ட மூலவர்களுக்கு மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம், நிரவி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.